ரெண்டு முட்டை போட்டுக்கிட்டு நம்ம பறவை வந்து ஈஸியாக நம்ம வந்து வரைஞ்சிடலாம். ஒரு பறவையோட வாயில் ஒரு பெரிய கிளாத்து தூக்கிட்டு போகுது. அது என்னங்கிறத பார்ப்போம். பசுமையாக வசந்தமாக இருக்கட்டும் இனி வரக்கூடிய வருஷம் அப்படின்ட்டு இதோடைய இதில் சொல்லுது.
ம்.
இதில் காஞ்சி போய் இந்த மாதிரி இருக்கக்கூடிய போஸ்டர் கலரில் கொஞ்சமாக வாட்டர் சேர்த்தோம்னா போதும், அதை வந்து திருப்பியும் நம்ம யூஸ் பண்ண முடியும். அதுக்காக தான் காஞ்சதை எடுத்து நான் ஒர்க் பண்ணி காமிக்கிறேன். பேக்ரவுண்டில் இருந்து உள்ளே வரணும். பல தடவை சொல்லி தந்துருக்குறோம். பேக்ரவுண்டை முதல்ல ப்ளூ, அந்த ப்ளூ லைட் கலரில் முதல்ல பின்னாடி வாஷ் பண்ணிக்கணும். ஃப்ளோர் கலருக்காக கொஞ்சம் ப்ரௌனு, எல்லோ, எல்லோ அக்கர் இதெல்லாம் சேர்த்து இதெல்லாம் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வாட்டர் சேர்த்துட்டோம்னா நம்ம கொஞ்சம் வாஷ் பண்ண ஈஸியாக இருக்கும். அதனால் லேசாக வாட்டர் தொட்டுக்கலாம். இன்னும் எடுத்துகிட்டு நல்லா தண்ணியோடு எடுத்துகிட்டு அப்புறம் அது கூடவே கொஞ்சம் எல்லோ, கொஞ்சம் லைட் க்ரீன் ரெண்டையும் சேர்த்து இந்த கலர் வந்து இப்படி வச்சுக்கணும். வச்சுட்டு இப்போ இதை வந்து அப்படியே போட்டோம்னா ரெண்டு கலரும் சேர்ந்து வரும். அப்படி கரெக்டாக வச்சு ரெண்டு கலர், ஃபஸ்ட்டு ஒரு பேஸ் கலர் வச்சுட்டு அப்புறம் அது மேலே குத்தி எடுத்தோன்னா அந்த புதர் செடி மாதிரி வந்துடும். மேலே வர்ற இடம் லைட்டிங் கூட இருக்கணும், ஒரு சைடில் டார்க்காக இருக்கணும்.